இங்கே போய் கேம்ப் அடிப்போம் கொஞ்ச நேரத்துக்கு. எவனாவது இருக்கானான்னு பார்ப்போம். இந்த சேருக்கு பின்னாடி தான் இருப்பானுங்க. பரவாயில்ல, யாரும் இல்லை. நம்மகிட்ட என்ன இருக்கு? லேண்ட்மைன் இருக்கான்னு பார்ப்போம். ஏன் இருக்கு நண்பர்களே, ஒரு ரெண்டு வச்சுட்ருவோம். அட பாவங்க, லேண்ட்மைனை வச்சிருக்க அப்புறம் தான் தெரியுது ஜோடு வேறு அந்த பக்கம் போயிடுச்சு நண்பர்களே. என்ன பண்ணுறது? சரி, வச்ச லேண்ட்மைன் வேஸ்ட்டு தான். அந்த சைடு போய் அந்த சைடு கேம்ப் அடிப்போம். ஏன்னா லாஸ்ட்டு ஜோன் வேறு வந்துருச்சு. நீ ஏழு பேர் தான் இருக்காங்க. ஏற்கனவே இங்கே ஒரு கார் வேறு பார்க்கிங் பண்ணியிருக்கேன். உள்ள அவனா இருப்பான் போல இருக்கு. இந்த கார் வேறு சிக்கிருச்சு. It's okay. இருக்கிற நண்பர்களே, மேலே தான் இருக்கான். சிறந்த விலையை விட்டுட்டு இருக்கான். மேலே ஏறணும்னா சிறந்த சிக்கும். அவன் சின்ன பண்ண பண்ணிடுவான். இவன் அவன் அவன். அடே, வச்ச லேண்ட்மைன் அவனும் செத்துட்டான் நண்பர்களே. பரவாயில்ல, வச்ச லேண்ட்மைன் வேஸ்ட்டாக போகல. மேலே ஒருத்தர் இருக்கா, கீழே ஒருத்தன் போயிருக்கா. மொத்தம் ரெண்டு பேரும் இருக்கானுங்க. அவனை ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம உள்ள போய் அவனை ஜோலி முடிப்போம்.